2ல தகப்பன் தன் மகனுக்காக கதறி அழுகிறான். அநேகர் உங்கள் பிள்ளைகளுக்காக அழுகிறீங்க, உங்க பேர பிள்ளைகளுக்காக கேட்கிறான், உம்மால ஏதாவது செய்யக்கூடுமானா எனக்கு உதவி செய்யும் கேட்கிறான். என் பிள்ளை பிசாசால கஷ்டப்படுறான். அநேக வாலிப பிள்ளைங்க பிசாசு பிடியில இருக்காங்க. இந்த செல்போன் பண்ற வேலை அவங்களுக்கு இது ஒரு பிசாசு. இதுக்குள்ள ஒரு கண்டதையெல்லாம் பார்த்தா பிசாசு தான். செல்போனுக்குள்ள இருக்கிற பிசாசு பிள்ளைகளை பிடிக்குது, காதல் பண்ண வைக்குது, கண்ணீர் வடிக்க வைக்குது. தகப்பனே தாயையும் பொல்லாத ஆவி. அந்த நிலையில தான் நீங்க வந்திருக்கீங்க. பிள்ளைகளுக்கு பாரம். இப்ப கேட்கிறார், உம்மால ஏதாவது செய்யக்கூடுமானா மனம் இறங்கும் சொல்ற.
மனமிறங்கி
மனம் இறங்கி எங்களுக்கு உதவி செய்யும்.
எங்களுக்கு உதவி செய்.
அப்படி ஜெபிங்க பார்க்கலாம். மனம் இறங்கி உதவி செய்ய, மனம் இறங்கி
மனமிறங்கி உதவி செய். மனமிறங்கி உதவி செய்.
செய்ய. உம்மால கூடுமானால் நம்ம கேட்க போறதில்ல. ஆனா அந்த தகப்பனுக்கு விசுவாசம் இல்லை. உம்மால கூடுமான்னு கேட்கும்போது ஆண்டவர் அழகா அவனை திட்டாம பதில் சொல்றாரு, நீ விசுவாசிக்க கூடுமா?
நீ விசுவாசிக்க கூடுமானால் அது
என்னால கூடுமான்னு கேட்டுட்டீல, நான் உனக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன், உன்னால விசுவாசிக்க கூடுமா? சொல்லுங்க, கூடும் சொல்லுங்க.
கூடுமப்பா.
உம்மால கூடும்.